இலங்கை கடற்பரப்பில் தென்னிந்திய கடற்றொழிலாளர்கள் இழுவை படகை பயன்படுத்தி மீன்வளத்தை கொள்ளையடிப்பதை தடுக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவில் வெளிவிவகார அமைச்சையும் பிரதிவாதியாக பெயரிடுமாறு இலங்கையின் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வடக்கு மீனவர்கள் சங்கம் மற்றும் சுற்றாடல் நீதி மையம் ஆகியவற்றினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கின் பிரதிவாதியாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சையும் உள்வாங்குமாறு கோரினார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த உயர்நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர் குழாம் மனுவின் பிரதிவாதியாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சையும் பெயரிடுமாறு உத்தரவிட்டிருக்கிறது. அத்துடன் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது. குறித்த தொடர் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் ஆகிய நாடுகளில் இடம்பெறவிருக்கிறது. இந்த நிலையில் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதனையடுத்து போட்டிகள் இடம்பெறவுள்ள நகரங்களுக்கு பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் கட்டுநாயக்க வானூர்தி நிலையத்தில் வருகை தரு விசாக்களை இணையம் மூலம் விநியோகிக்கும் திட்டத்தில் ஏற்பட்டுள்ள சர்ச்சை தொடர்கிறது. கடந்த வாரம் இந்த செயற்பாடானது VFS என்ற நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது. இதனை அடுத்து இலங்கையின் குடிவரவு அதிகாரிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அந்த சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. எனினும் இந்த சேவைக்கான அனுமதி ஏற்கனவே அமைச்சரவையின் மூலம் வழங்கப்பட்டு பின்னர் நாடாளுமன்றத்திலும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக இலங்கையின் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்திருக்கிறார். குறித்த நிறுவனம் இந்திய நிறுவனம் என்று பொதுவான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட போதும் இந்தியா அதை மறுத்திருந்தது. எனினும் இலங்கையின் அமைச்சர் டிரான் அலஸ் அது இந்திய நிறுவனமே என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதற்கிடையில் இந்த விசா அனுமதி முறையை ஆராய்வதற்காக சிங்கப்பூரிலிருந்து குழு ஒன்று விரைவில் இலங்கைக்கு வரவுள்ளதாக இன்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவின் jharkhand மாநில தலைநகர் ராஞ்சியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று நடத்திய சோதனையின் போது சுமார் 30 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலத்தின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கும் அலம்கீர் ஆலனின் நெருக்கமான உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளிலிருந்து இந்த பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதன்போது அமைச்சரின் செயலாளர் ஒருவரின் வீட்டிலிருந்து பெருமளவு பணம் கைப்பற்றப்பட்டதாக இந்திய அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இவ்வாறான சோதனைகள் அடிக்கடி இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.